ஓடிட்டு தான் இருக்கா?
ஓடிட்டு தான் இருக்கு.
வணக்கம். பாருங்க, வண்டிக்கு ஆட்டோவுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சரி வண்டிக்கு போகலாம், ஆட்டோ கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு போகலாம்னு பார்த்தா, என் பொண்டாட்டி இருக்காளே, அவள் வந்து சாப்பாடு கேட்டால் சாப்பாடு தரல ஆ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து சாப்பாடு கொடுத்தா சும்மா சொன்னேன்.
போய் போய் போய்.
இதுவரை கடைக்கு கூட்டிகிட்டு போன அவளை காட்டுறான்.
காட்டிட்டாங்க.
கடைக்கு போகணும்னு சொல்லி அடம் பிடிக்குது. கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கோம். சிப்ஸு வேணுமா? நீங்களே சொல்லுங்கள் மகளே, டிப்ஸ் வாங்கி கொடுக்கலாமா? அது ஆத்த கடைக்கு போனால் தெரியும். ஆத்த தான் எல்லாம் பண்ணுறது. அவங்க அம்மா தான் வாங்கி கொடுக்குறது. அவங்க அம்மா தான் டிப்ஸ் வாங்கி கொடுக்குறது. அப்படி தான் அவங்க அம்மா தான் வாங்கி கொடுப்பா.
இல்ல, அப்பா வந்து
புரியல. நான் வாங்கி கொடுப்பேன் உனக்கு. நான் எப்போ வாங்கி கொடுத்தேன் உனக்கு?
காசு கொடுக்குறீங்க.
காசு நான் கொடுப்பேன். நான் டிப்ஸ் வாங்க சொல்லுவேன் உனக்கு?
நீங்க சொன்னீங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும்னு, அடம் பிடிக்க கூடாது சொன்னீங்க.
புரியல. ஆ, எப்போ?
ஒரு நாள் சொன்னீங்க.
ஆ,
ம், போலாம் கடைக்கு போலாம் போலாம்.
எப்போ சொன்னேன்? கடைக்கெல்லாம் போக முடியாது இப்போ. நான் வண்டிக்கு போக போகிறேன், கடைக்கு போக மாட்டேன்.
ம்.
நான் வண்டிக்கு போயிட்டு வரும்போது நான் வாங்கிட்டு வரேன். சொன்னா கேளு. நான் வண்டிக்கு போயிட்டு வரும்போது உனக்கு வாங்கி தரேன், ஓகே? இப்போ கிடையாது. நீ அடிப்படை வாழ்க்கை எனக்கு தெரியும். சரி, இந்த சார் உனக்கு நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்கு.
அம்மா அம்மா, நான் குட்டி பிள்ளை.
முடிய விட்டோமா?
ஏய் குடி, முடி எடு.
ஆ,
கை எங்க எடு.
புரியல.
முடி, என் முடி ஸ்மைல்.
என்னது? இப்போ என்ன வண்டி எடுக்கலாமா போகலாமா? வரியா? வண்டி கவர் எடுத்துறியா? ஆட்டோ கவர் எடுத்துரு. நீ வண்டி ஆட்டோ கவர் எடுத்துட்டு ஆட்டோ கழுவி துடைச்சி விடு. ஆட்டோ கழுவி துடைச்சி டயர் எல்லாம் கழுவி பண்ணி விடு. நான் உனக்கு டிப்ஸ் வாங்கி கொடுக்குறேன்.
நோ, இல்ல, எனக்கு ஓகே.
ஓகே, டீல் ஓகே. ஆ, என்ன ஓகே?
எனக்கு ஓகே. நான் அப்ப ஆமா, ஃபர்ஸ்டே போயிடும்.
சரி, இப்போ கடைக்கு போகணுமா? கடைக்கெல்லாம் போக முடியாது, கடைக்கு போக முடியாது,
ஃபர்ஸ்டே போயிட்டு வந்தேன் நான்.
கடைக்கு போக முடியாது. சரி வா போகலாம், வா. சரி வா, வா போகலாம், வா
இரு, இந்த தப்பா
வா வா வா. சரி ஓகே வாங்க. என்ன பண்ணுறது? கடையை கூட்டிகிட்டு போயிட்டு சரி ஆமாம், கடைக்கு போயிட்டு சண்டை கிண்டை கேட்கக்கூடாது. நான் வாங்கி தரது மட்டும் தான் வாங்கி தரணும். வாங்கி கொடுத்துட்டு விட்டு போகணும். வேறு என்ன பண்ணுறது? சரி, நம்ம கடைக்கு போகிறோம்.
நிஜமா.